தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையில்
Hello, okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
புதுக்கோட்டை மாவட்டம் திமுக பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு PL சண்முக தேவர் அவரது மருது காளை.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாகுடி VG Spartans குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Udaya brother சார்பாக மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித்குமார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? மேலும் சிறப்பு பரிசாக சுல்லான் ஜனா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏழு கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன வகையில மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மல மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா துருப்புவன மண்ணிலே காலையும் துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடுப்பான 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக புதுகை பயமறியா தம்பிகள் வாடிவாசல்கிட்ட வந்துருங்க.
அணே
SMK Avinash நண்பர்கள் காலை வாடிவாசல்கிட்ட வந்துருங்க.
புதுகை பயமறியா தம்பிகள் வாடிவாசலுக்குள்ள வந்துருங்க, இப்பே கிளம்பி உடனே வந்துருங்க.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அரசனூர் சித்தாலங்குடி டாஸ்மார்க் அழகர்சாமி அவரது மகா கருப்பு காளை, சிவகங்கை மாவட்டம் திருமுகாணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வாழ்வாத கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓடு விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
GM Udaya brother சார்பாக மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித்குமார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனபுதூர் Jallikattu சாம்பவ குள்ளனரி நினைவாக மன்னாடி மங்கலம் ஆதிவிக்கி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்க பரிசு தொகையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும்
அந்த மாட்டிற்கு மேலுமாக வடமாடு புகழ் Jallikattu கதாநாயகன் JK army brother சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது வரக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் எரித்தனமான ஆட்டமா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும்
சிறந்த முறையில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் PK media கலைக்கூடம் நண்பர்களுக்கும், தமிழன் ட்ரெண்டிங் சேனல் நண்பர்களுக்கும், Jallikattu தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் நண்பர்களுக்கும்.
ஜி போட்டோகிராபி சார்ந்த புது மாப்பிள்ளை கௌதம் அவர்களுக்கு
சைக்கிள் எங்க நின்றுச்சு?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர், சிறப்பு மிக்க வீரர்களா,
பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. மைக் செட் உரிமையாளர் MAK audios உரிமையாளர் சார்பாக ஒரு மைக் செட் பெட்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இரண்டு சுற்று முன்களுக்கு விளையாண்ட சுற்றில் பிஜி பிரதர்ஸ் வீரர்கள் வெற்றி பெற்றதாகவும் சிறப்பாக விளையாடிய காளைக்கு விழா குழுவின் சார்பாக சைக்கிள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆந்தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்புவனம் பழையூர் மண்ணுதா எங்க ஊரு,
ஆந்த முனியாண்டி சுவாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா,
இல்லை ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் வெறிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
வீதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM
GM Udaya brothers சார்பாக மேலராங்கியம் வழக்கறிஞர் அஜித்குமார் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா.
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பொன்னையா நினைவு குழு எங்கே இருந்தா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்னையா அண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 145 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
ஒரு காளையா 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பாரம்பரியமும் பண்பாடு பிரசிப்புடன் பிரசித்தி பெற்ற சிவகங்கை மண்ணுதா எங்க ஊரு. புண்ணிய பூமியா திருப்புவன மண்ணிலே டாக்டர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
மாட்ட விட்டுருங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். 9 நிமிடம் 50 வினாடிகள். அடுத்த டீம் உள்ளர வாங்க.
அண்ணே புதுகை பயமறியா தம்பியில் வருகிறார்.
SMK Avinash நண்பர்கள் காலை உள்ளர வாங்க. புதுகை பயமறியா தம்பிகள் வாங்க.